ஸோ கலர் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நிறைய இதில் யூஸ் பண்ணலாம். இந்த பஞ்சமா சக்திகளை, பஞ்சபூத சக்திகள் இந்த ஒயிட் கிறிஸ்டலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம். நீங்கள் ஒரு நல்ல லைட்டில் இந்த ஒயிட் கிறிஸ்டல்ஸை பார்த்தீங்கன்னா இந்த 7 கலர்ஸ் தெரியும். நல்லா அப்படி பார்த்தீங்கன்னா லைட்டில் உங்களுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்டி கலர்ஸ் வரும். இந்த மல்டி கலர்ஸ் தான் இன்றைக்கி வந்து சாம்ராஜ்யமே. ஸோ அப்போது இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் உள்ளே போட்டுக்கிறோம். கிறிஸ்டல்ஸ் துண்டு துண்டுகளாக அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒயிட்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், செம்பருத்தி பூ இல்லைன்னா தாமரை போட்டு வச்சிட்டிங்கனாலே போதும். தாமரையை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. தண்ணியை வந்து 2-3 நாள் கழித்து மாற்றிக்கிட்டே இருங்க. வீட்டில் 100% பஞ்சபூத சக்தி அழகாக நிலைத்திருக்கும். அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ கான்சன்ட்ரேஷன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த நோக்கத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு புத்தியையும் நல்ல ஒரு மெமரியையும் கொடுக்கும் இந்த ஹீலிங் எனர்ஜி. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயம், எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பஞ்சபூத சக்தி, அதாவது பஞ்சமா சக்தி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மந்திரங்களாலும் தந்திரங்களாலும், தந்தினா அந்த ஏமாத்துற வேலை கிடையாது. தந்திரம் என்பது தந்தியாக இயக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதான் தந்திரமாகும். தந்தினா கண்ணுக்கு தெரியாமல் ஒரு எனர்ஜி அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, ஹீலிங் எனர்ஜி. அந்த மாதிரி இந்த மாதிரி பஞ்சபூத சக்திகளை எப்படி வீட்டுக்குள்ளே நிலைச்சிருக்க வைக்கிறது, நல்ல நிலை பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறது. ரெண்டாவது ஞான சக்தியை நம்மளுடைய பஞ்சபூத சக்தியால் உடம்புக்கு எப்படி ஏற்றிக்கிறது. அதே மாதிரி ஹால் வீடு வந்து சுஜபட்சமாக இருக்கணும், நல்லா தூக்கம் இருக்கணும், நல்லா படிக்கணும். இதுக்கு பஞ்சமா சக்தி, அதாவது பஞ்சபூத சக்திகளை நம்ம எப்படி அதை வளர்த்துக்கிறது, அப்படியே வைக்கிறது, மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கி வாஸ்து கோலம் என்பதே மின்காந்த அலை. ஸோ இதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பஞ்சபூதத்தில் தண்ணியை மட்டும் எடுத்துக்குவோம். ஸோ பஞ்சபூதம் என்பது 5 எலமெண்ட்ஸ், அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி, இப்படி 5 பூதம் இருக்கு இல்லையா. இந்த 5 பூதத்தில் நிலம் எடுத்துட்டிங்கன்னா 5 சேர்ந்தது தான் ஒன்று. 5 எலமெண்ட் சேர்ந்தால் ஒரு பஞ்சபூதம். நெருப்பு இருக்கா, நீரோடு சேர்த்து அந்த 5, ஆகாயம் இருக்கா, எல்லாம் 5. இப்படி 5 எலமெண்ட்ஸில் ஒவ்வொன்றிலையும் 5 இருக்கும். அதில் ஒன்று மிஸ் ஆனாலும் இன்பேலன்ஸ் ஆனாலும் அது நெருப்பாகவே இருக்காது, நீராக இருக்காது, நிலமாக இருக்காது, பூமியாக இருக்காது, வானமாக இருக்காது, காற்றாக இருக்காது. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்றோடு ஒன்று இணைந்து பின்னி பிணைந்த ஒன்று. நம் உடலோடு ஆறா இருக்கும். ஆறா சக்தியோடு நம்ம வாழ்கிற வீட்டோட ஆறா சக்தியை இணைப்பது தான் வாஸ்து. ஸோ அப்போது இதெல்லாம் நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மூங்கில் வாஸ்து டிவைஸ் எவ்வளோக இருந்தாலும் அதோடைய இயற்கையோட 7 கலர்ஸ், விப்ஜிஆர் கலர்ஸை யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வந்து வாஸ்து பொருள். அதுதான் விஷயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா எளிய முறையில் நம்ம பஞ்சபூத சக்திகளை எப்படி பார்த்திங்கன்னா, இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கிறிஸ்டல் உங்களுக்கு வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கற்கண்டுமே இருக்குது பார்த்திங்களா. இது சின்ன சைஸ், இது வந்து சின்ன சைஸ் கிறிஸ்டல். மொத்தமாக வச்சுக்கலாம், இல்லை ரவுண்டாக வச்சுக்கலாம். என்ன சைஸில் கிறிஸ்டல் கிடைச்சாலும் சரி, ஒயிட் கிறிஸ்டல்ஸ், கலர் கிடையாது.
ஸோ கலர் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நிறைய இதில் யூஸ் பண்ணலாம். இந்த பஞ்சமா சக்திகளை, பஞ்சபூத சக்தினா இந்த ஒயிட் கிறிஸ்டலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம். நீங்கள் ஒரு நல்ல லைட்டில் இந்த ஒயிட் கிறிஸ்டல்ஸை பார்த்தீங்கன்னா இந்த 7 கலர்ஸ் தெரியும். நல்லா அப்படி பார்த்தீங்கன்னா லைட்டில் உங்களுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்டி கலர்ஸ் வரும். இந்த மல்டி கலர்ஸ் தான் இன்றைக்கி வந்து சாம்ராஜ்யமே. ஒரு மனிதனை இயக்கும், அதேமாதிரி வீட்டை இயக்கும், நம்ம எண்ணத்தை இயக்கும். அந்த 7 கலர்ஸ், 7 மேக்ஸ் ஹெவன்னு சொல்லுவாங்க. காரணம் இந்த கிறிஸ்டல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிறிஸ்டலை பஞ்சபூதத்தில் நீர் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி கிளாஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால் இந்த கிளாஸை எடுத்து வச்சுக்கோங்க. கிறிஸ்டல்ஸ் வந்து என்கிட்ட குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் இதை காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் குட்டியாக இருக்குது, தூளாக இருக்குது, இல்லை வந்து படிகாரம் சைஸில் இருக்குது, இல்லை உருண்டையாக இருக்குது, சிவலிங்கமாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியில் பஞ்சபூதத்தில் நீர் சொல்லியிருக்கேன், நீரில் பஞ்சபூதமும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம உள்ள என்ன பண்ணுறோம், உள்ளார அந்த கிறிஸ்டல்ஸ் உள்ளே போட்டு வச்சிடுறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் நம்ம இந்த கிறிஸ்டல்ஸை வந்து எப்படி நம்ம பஞ்சபூத சக்திகளாக மாற்றிக்கொள்ளப் போகிறோம். பஞ்சபூதத்தில் இப்போ நம்ம கிறிஸ்டல்ஸ் போட்டுட்டோம். இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஹாலில் போட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச செம்பருத்தி பூ, இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்ஷான்ற மாதிரி, இல்லைன்னா தாமரை. இப்போ இந்த தாமரை இல்லை, செம்பருத்தி பூவும் இப்போ வந்து இந்த டைமில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளாஸில் கிறிஸ்டல்ஸை போட்டு ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் வச்சு விட்ருங்க போதும். இல்லையா தாமரை, வெள்ளை தாமரை, சிவப்பு தாமரை, எது வேணாலும் அந்த தண்டோடு இப்படி போட்டு ஹாலில் வச்சிட்டிங்கனாக்கா நார்மலாகவே வந்து செம்பருத்தி பூ ப்ளஸ் தாமரை எல்லாமே டிஷ்ஷான்ட்னாக்கா ஈக்குவல், அதாவது ரிசீவிங் கெப்பாசிட்டி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை. இதனால தான் பார்த்திங்கன்னா இந்த குளத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய கோயிலெல்லாம் செம்பருத்தி செடி சுத்தமாக வச்சுருப்பாங்க, அரளி செடி வச்சுருப்பாங்க. இல்லைனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளத்துல ஃபுல்லாக தாமரை இருக்கும். ஏன்னா அதுதான் எல்லா சக்திகளையும் ஈர்த்து கோயிலுக்கு அந்த தண்ணி நீர் மூலியமாக அந்த கோயிலுக்கு போகும், பஞ்சபூதமும் அந்த கோயிலுக்குள்ளே போகும். அப்போ ஏன் கோயிலுக்கு பக்கத்தில் குளம் வச்சாங்க அப்படின்னா நீர்நிலையில் தாமரை இருக்கும், தாமரையிலிருந்து சக்தியை இழுத்து கோயிலுக்கும் போகும். அதை குளித்து எழுந்தாலே நம்மளுடைய துன்பங்கள்லாம் பறந்து போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், மிகப்பெரிய சயின்டிஃபிக்கல் லாஜிக். ஸோ அப்போது இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் உள்ளே போட்டுக்கிறோம். கிறிஸ்டல்ஸ் துண்டு துண்டுகளாக அது எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒயிட்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், செம்பருத்தி பூ இல்லைன்னா தாமரை போட்டு வச்சிட்டிங்கனாலே போதும். தாமரையை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. தண்ணியை வந்து 2-3 நாள் கழித்து மாற்றிக்கிட்டே இருங்க. வீட்டில் 100% பஞ்சபூத சக்தி அழகாக நிலைத்திருக்கும். உங்களுடைய ஹால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எங்கே ஹாலில் மட்டும்தான் வைக்கலாமா? பூஜை ரூமில் வைக்கலாம், படுக்கிற அறையில் வைக்கலாம், படிக்கிற அறையில் வைக்கலாம். எங்கே வச்சாலும் அங்கே நெகட்டிவிட்டி இருக்காது. ஃபஸ்ட்டு பஞ்சமா சக்திகளை பஞ்சபூத சக்திகளையும் அழகாக கொடுத்துட்ருக்கும். ஸோ மாறாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் கொடுக்க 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 வீட்டில் நிம்மதி பெருகும். இந்த கிறிஸ்டல் சாதாரண விஷயமே கிடையாது, மிகப்பெரிய ஹீலிங் டிவைஸ்.
இன்றைக்கெலாம் கிறிஸ்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது கிடச்சுன்னா விட்டுறாதீங்க, எடுத்து வந்து வீட்டில் வச்சுருங்க. இன்றைக்கி வந்து அது கிளாஸாக கிறிஸ்டலான்னு பார்த்துக்கோங்க, அதான் முக்கியம். கிளியர் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அதை பார்த்தாலே கிறிஸ்டல்ஸ் தெரியும். அந்த கிறிஸ்டல் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்படிகம் சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு எனர்ஜி, அது சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ மல்டி கலர்ஸில் கிடைக்கிது. அதேமாதிரி ஒயிட்டு தான் the best energy for பஞ்சபூத சக்தி. சரி, இப்போ என்ன பண்ணுறோம், தாமரையில் வச்சுக்கிறோம், எல்லா எனர்ஜியும் எடுத்துக்குது. இந்த தண்ணியை மாற்றும் பொழுது செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்படி மாற்றிக்கிட்டே வாங்க வரிசையாக. கிறிஸ்டல்ஸ் மட்டும் அப்படியே இருக்கட்டும், தண்ணி பூவை மட்டும் மாற்றிட்டு வந்து பாருங்கள், வீட்டில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். பஞ்சபூத சக்திகள். சரி, இதை வந்து நான் ஹீல் பண்ணலாமா சார் அப்படின்னா ஓகே, எல்லாம் வீட்டுக்கு வச்சுட்டீங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டேபிளுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்டல்ஸில் இந்த மாதிரி பூவெல்லாம் வைக்கிறதுக்குலாம் செகண்டரி, வீட்டுக்கு ஓகே, படிக்கணும் அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டயர்டாக இருக்கீங்க அடிக்கடின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இந்தமாதிரி டம்ளரில் கிறிஸ்டல்ஸில் போட்டு பக்கத்தில் வச்சுருங்க தண்ணியில், படிக்கிற ரூமில். அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ கான்சன்ட்ரேஷன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த நோக்கத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு புத்தியையும் நல்ல ஒரு மெமரியையும் கொடுக்கும் இந்த ஹீலிங் எனர்ஜி. ஸோ மெடிடேஷன் பண்ணணும் சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிளாஸில் கிறிஸ்டல்ஸ் போட்டு தலையில் அந்த D20 area இருக்கு இல்லையா, வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கையில் எடுத்து கிளாஸை உடச்சிடாதீங்க. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் கை வலிக்கும், மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ 1 minute to 2 minutes வச்சாலே போதும். டோட்டல் அதாவது கிளாஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்படியே எனர்ஜி உள்ளே இறக்கி விட்டுரும், நீங்கள் நெகட்டிவ் எடுத்துரும். ஸோ அந்த தண்ணியை ஊற்றிட்டு கிறிஸ்டல்ஸ் மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ ஹேண்ட் சக்கரா க்ளீன் பண்ணுமா, அது வெறும் கிறிஸ்டல் கையில் வச்சாலே போதும். இப்படி பஞ்சபூதத்தோடு வச்சாலும் ஓகே. இப்படி லெஃப்ட் ஹேண்ட், அதுக்கப்புறம் ரைட், இப்படி நம்மளை ஹேண்ட் சக்கராவும் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். எங்கே எந்த இடத்த கிளென்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இதை வச்சா போதும். ஒரு இடத்துல கேஷ் பாக்ஸில் எனக்கு வந்து காசே சேர மாட்டேங்குது சார், ஒன்றும் இல்லை, கேஷ் பாக்ஸில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு எடுங்க. அதேமாதிரி அது பூஸ்ட் ஆகிடும். எங்கெங்கெல்லாம் அங்கே விளங்காத இடம் இருக்கிறதோ விளங்க வைக்கக்கூடிய அற்புதமான பஞ்சமா சக்தி தான் இந்த நீரில் போடுற கிறிஸ்டல். வெறும் கிறிஸ்டல் வச்சாலே சூப்பர் தான், இது சூப்பர் டூப்பர். இந்த பஞ்சபூதத்தோடு சேர்க்குறோம். அப்போ அதில் பஞ்சபூதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா எலமெண்ட்ஸ்லேயுமே ஒன்று அஞ்சு அஞ்சுமே இருக்கும். நீர்னா அதுலேயும் 5 எலமெண்ட்ஸ் இருக்கும், நீர் நெருப்புனா அதுலேயும் 5 எலமெண்ட்ஸ் இருக்கும். இதுவும் பஞ்சபூதம் தான். அதை கிறிஸ்டல் படும்போது அதை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் இந்த கிறிஸ்டல்ஸ். ஸோ வீடு வாஸ்து கடாட்சத்தோடு இருக்கும் அற்புதமான ஒரு மெத்தட் தான் இந்த மெத்தட். செய்து நல்லா பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.